ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். மருதமலையின் வரலாற்று சிறப்புகளை மிக சுருக்கமாக திருமதி கீதா கண்ணா அவர்கள் சொல்லுகிறார்கள். அதை நாம் இப்போது பார்க்கலாம்.
முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மருதமலை மூலிகை குணங்கள் நிரம்பிய மருத மரங்கள் நிறைந்து காணப்படுவதால் இம்மலை மருதமலை என அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அருணகிரிநாதர் திருப்புகழில் மருதன் என்று முருகனை அழைத்ததால் இம்மலை மருதமலை என சிறப்பு பெற்றது. இங்குள்ள முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமியாகவும் தண்டாயுதபாணியாகவும் மருதாச்சல மூர்த்தியாகவும் பல சிறப்பு பெயர்கள் பெற்று அழைக்கப்படுகிறார். இது இக்கோயிலுக்கு முன்பு தான் தோன்றி விநாயகர் கோயில் அமையப்பெற்றுள்ளது. முழுமுதற் கடவுள் முருகன் இங்கு இருக்க பெற்றாலும் முதலில் தான் முன்பு தான் தோன்றி விநாயகர் கோயில் அமையப்பெற்றுள்ளது. முழுமுதற் கடவுள் முருகன் இங்கு இருக்க பெற்றாலும் முதலில் தான் தோன்றி விநாயகரை வணங்கிய பின்னே முருகனை வணங்க வேண்டும் என்பது ஐதீகம். இம்முருகன் கோயில் அருகில் ஆதி முருகன் கோயிலில் வள்ளி தேவசேன சமேத முருகன் அருள்பாலித்து அனைத்து மக்களுக்கும் அருள் அருளாட்சி செய்து வருகிறார். மற்றும் இக்கோயில் மிக அருகில் பாம்பாட்டி சித்தர் எனும் குகை கோயில் உள்ளது. பாம்பாட்டி சித்தர் குகை கோயில் அருகில் சப்த கன்னிகளின் சரணாலயம் உள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க பதினெட்டு சித்தர்களில் பாம்பாட்டி சித்தர் மிக பெயர் பெற்றவர். இவர் இங்கு சில காலம் தங்கி பல மூலிகை மருத்துவ குணங்களை குறிப்பேடுகளில் எழுதி வைத்து செல்கிறார். இவர் தினமும் பாம்பாட்டி சித்தர் முருகனுக்கு பாலால் அபிஷேகம் செய்வதாக ஐதீகம். இங்கிருந்து பால் ஊற்றி வைக்கும் போது மறுநாள் அது குறைந்து காணப்படும். இங்கிருந்து
ஓம் முருகா சரணம். மருதமலையில் பாம்பாட்டி சித்தர் வசித்த குகையும் அவர் தவம் புரிந்த இடத்தையும் பற்றி திருமதி கீதா கண்ணன் அவர்கள் மிக சிறப்பாக சொன்னார்கள். அதை நாம் இப்போது பதிவு செய்துள்ள மக்கள் நலன் கருதி. ஓம் முருகா சரணம்.
சித்தர் வரலாறு. பதினெட்டு சித்தர்களில் ஒருவர் பாம்பாட்டி சித்தர். காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. மருதமலையில் தவம் புரிந்தவர். சித்தரின் தவம் மகிமையில் முருகப்பெருமான் மருத மரத்தடியில் பெருகும் மருத தீர்த்தத்தை கொடுத்து சர்ப்ப ரூபத்தில் காட்சியளித்தார். முருகன் வள்ளி தேவயானியுடன் ஆதி மூலஸ்தானத்திற்கும் சித்தர் குகைக்கும் சுரங்கப்பாதை உண்டு. அதன் வழியாக பாம்பாட்டி சித்தர் தரிசித்து வருவார். சில நேரங்களில் சித்தர் சர்ப்ப ரூபத்தில் நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார். பாம்பாட்டி சித்தரை உள்ள தூய்மையோடு வழிபட்டு வருபவர்களுக்கு தென்படுவார். இவரது ஜீவசமாதி தென்காசி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோவிலில் அமைய பெற்றுள்ளது. மருதமலை முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.